புனித ரம்லான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கு மாண்புமிகு திராவிட நாயகர் மக்கள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு வந்து சிறப்பு சேர்த்திருக்கிறார். அது ஏதோ இன்று மட்டுமல்ல, தொன்று தொட்டு காலமாக நூறாண்டு காலமாக திராவிட பாரம்பரியம், திராவிட மாடல், எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு ஆட்சி நடத்துகிற முதலமைச்சர் இன்றைக்கு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் நோன்பின் மாண்பினை சிறப்புகளையும் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு கழக ஆட்சி ஆற்றிய பங்களிப்பையும் இன்றைக்கு கோடிட்டு காட்டினார்கள். எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும், இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். அந்த நோக்கம்தான் இன்றைக்கு சமுதாயத்தின் நோக்கம்தான் இன்றைக்கு ஆட்சியின் நோக்கமாகவே இருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய சிறப்புரையில் அது உள்ளடங்கி இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நாம் அனைவரும் இந்த சமுதாயம் ஒட்டுமொத்தமாக என்றென்றைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதற்கு இந்த நிகழ்வும் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம்.